Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Chow chow poriyal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த Chow chow poriyal எல்லா வகையான காரக்குழம்புக்கும் சரி, புளிக்குழம்பு, ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க Chow chow poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பும் சவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். காரத்துக்கு ஒரு வரமிளகாயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி வரமிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்திக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைச்சலாவோ சேர்த்திக்கோங்க. அடுத்ததான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே 10 பல் பூண்டை மிக்சியில் பல்ஸில் போட்டு சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி Chow chow பொரியலோட பூண்டு சேர்த்து பண்ணும்போது சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துருங்க. பூண்டோட பச்சை ஸ்மெல் போய் வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே அரை தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்திக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துன கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. அடுத்ததாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற Chow chow காய் சேர்த்திக்கோங்க. இந்த Chow chow காய் அரை கிலோ அளவுக்கு இருக்கும். காயை நல்லா கலந்து விட்டுட்டு காய் வேகிறதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. நீர் காய்களுக்கு உப்பு ஸ்டார்டிங்லேயே போடக்கூடாது, ஒரு மாதிரி சலசலத்து போயிடும். அதனால் காய் பாதி வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். காய் பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. காய் சேர்த்ததுலேருந்து வேகிற வரைக்கும் 15லேருந்து 20 நிமிஷம் டைம் எடுத்துக்கிறோம். அது வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு காயை வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில காயை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா காயும் ஈவனாக வேகும். காயெல்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் துருவின தேங்காய் 1/4 கப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு காயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Chow chow poriyal ரெடி ஆகிடுச்சு. Chow chow காய் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் Chow chow பொரியலை இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.